இருநூறாவது வட்டம் இருக்கிறது என்பதை நிரூபிக்கின்ற வகையில் அனைத்து மத மக்களும் ஒன்று சேர்ந்து இந்த சமத்துவ பொங்கலை நாம் இன்றைக்கு கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இது ஒரு வரலாற்று சாதனை. தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிறந்த டேட்ல இருந்து தினந்தோறும் ஒரு ஒரு புதிய திட்டங்களை அறிவித்து மக்களுடைய மனதில் நீங்காத இடம் பிடித்துக் கொண்டிருக்கின்ற தலைவர்களில் முதன்மை தலைவராக தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர், திராவிட மாடல் ஆட்சியின் தலைவர் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர். அதனாலதான் சென்னை தெற்கு மாவட்ட கழகத்தின் ஆற்றல்மிகு செயலாளர், மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர், பாராட்டுதலுக்கும் போற்றுதலுக்குரிய எளிமையின் சிகரம் அண்ணன் அவர்கள் மத்திய பகுதியினுடைய வழிகாட்டியாக இந்த சோழிங்கநல்லூர் தொகுதிக்கு தேவையான அனைத்து பணிகளையும் செய்து இன்றைக்கு ஒரு முதன்மையான ஒரு சட்டமன்றமாக இருப்பதற்கு பேருதவியாக இருந்து கொண்டிருக்கின்றார் நம்முடைய மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அண்ணன் மா சுப்பிரமணியன் அவர்கள். மேடையிலே நின்று கொண்டிருக்கின்ற அக்கா தமிழிசை தங்கப்பாண்டியன் அவர்கள், எங்களுக்கு என்ன குறை இருந்தாலும் அதை உடனடியாக உயர் அதிகாரிகளிடம் சம்பந்தப்பட்ட துறை அமைச்சர்களிடம் எடுத்துரைத்து அந்த பணிகளை விரைந்து முடிப்பதற்கு எங்களுக்கு பேர் உதவியாக இரு இரண்டு துப்பாக்கி குழல்களாக இன்றைக்கு அமைச்சரும் நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினரும் இருப்பதனால்தான் இந்த தொகுதி இன்னைக்கு ஒரு முன்மாதிரியான தொகுதியாக தமிழ்நாட்டில் இருக்கின்ற அனைத்து தொகுதிகளிலும் நடைபெறாத பணிகள் எல்லாம் இன்றைக்கு இந்த தொகுதியில் நடைபெறுகிறது. நாம் இன்று பேசிக் கொண்டிருக்கின்ற செம்மஞ்சேரி சுனாமி நகர் பகுதி வரலாற்றில் இது வரைக்கும் கடந்த கால ஆட்சி பத்து ஆண்டு காலம் அதிமுக ஆட்சி, மற்றவர்களை பத்தி பேசுறது இல்லை, இருந்தாலும் பேச வேண்டிய காலகட்டம் நெருங்கிடுது. அதனால அதிமுக பத்தாண்டு காலம் மக்களை எதையும் கண்டுக்கல, பூங்காவை சரி பண்ணல, சாலையே போடல, மழைநீர் கால்வாயே சரி செய்யல, வீடுகளை வந்து ரிப்பேர் ஒர்க் பண்ணல, மழை தண்ணி கசிஞ்சு வந்தது. இன்றைக்கு இதையெல்லாம் தாய் உள்ளத்தோடு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் இன்றைக்கு நமக்கு செய்து கொடுத்துருக்கிறார். புதிய பேருந்துகள் செம்மஞ்சேரிலிருந்து எல்லா வழித்தடங்களும் ஒரு நேரத்தில் இங்க இருக்க மக்கள் போராடி பெற வேண்டியது இருந்தது. இன்றைக்கு இல்ல, அதெல்லாம் இல்ல. இங்க இருக்கின்ற அரசு பள்ளி கட்டிடம் கூடுதல் வகுப்பறை வேணும். இதுக்காக நம்முடைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் இந்த பகுதியில் இருக்கின்ற மாணவ செல்வங்களை தனியார் பள்ளிக்கு ஈடாக தரத்தை உயர்த்த வேண்டும் என்று இன்றைக்கு பத்து கோடி ரூபாய் கட்டிடம் தராங்க. சட்டமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து அதுக்கு இன்றைக்கு ஒரு திறந்த வெளி திரையரங்கம், நம்முடைய கலையரங்கம் அக்கா அவர்களுடைய நிதியில இன்றைக்கு எண்ணற்ற திட்டங்கள். இந்த பகுதியில ஏழை எளிய மக்கள் இன்றைக்கு சுப காரியங்கள் செய்யணும்னா இடம் இல்லை. இந்த மக்கள் ரோட்ல சாலையில பந்தல் போட்டு பண்ணியிருந்தாங்க. இதை மாற்றி ரெண்டு கோடியே பதினஞ்சு லட்சம் ரூபாய் நிதியை இன்றைக்கு புதிய கட்டடம் கட்டுறோம். இளைஞர்கள் விளையாடுறதுக்கு கபடி போட்டி நடத்துறதுக்கு இடம் இல்லை. இன்னைக்கு பாருங்க, விளையாட்டு போட்டி நடத்துறதுக்கு பாருங்க, உயர் கோபுர மின்விளக்கு நேற்று முன்னால் தான் அந்த உயர் விளக்கு நாற்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் மதிப்பில் மூன்று உயர் மின் விளக்குகள் போடப்பட்டது. இதெல்லாம் பெண்களுக்காக உடற்பயிற்சி கூடங்க. பெண்களும் ஆரோக்கியமா இருக்கணும், பெண்களும் வந்து திடகாத்தமா இருக்கணும். அவங்க நல்லா இருந்தாங்கன்னா அந்த குடும்பம் நல்லா இருக்கும். அதனால நாற்பது லட்சம் ரூபாய் நிதியில இன்றைக்கு கட்டி சென்னை மாநகராட்சி மூலமா திறக்கப்பட்டிருக்கு. இது வரலாறு இல்லையா? இப்ப நம்ம தம்பிங்கெல்லாம் உடற்பயிற்சி செய்யறதுக்கு அதுக்கும் ரெடி ஆகிடுங்க. இந்த மாதிரி எண்ணற்ற திட்டங்களுக்கு அக்கா வந்து இன்னும் அடுத்த ரெண்டு மூன்று நிகழ்ச்சிகளுக்கு போனோம். அதனால இதெல்லாம் சொல்றதுக்கு காரணம், திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாடு முழுவதும் இது போன்ற வட்டங்கள், ஊராட்சிகள், பகுதிகள், மாவட்டங்கள் தோறும் விளையாட்டு போட்டிகளை திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியில் சிறப்பான ஆட்சியை நடைபெற்றுக் கொண்டிருப்பதனால் இந்த மக்கள் மகிழ்ச்சியாக இருக்கணும். அதுக்காக தான் குடும்ப அட்டைதாரர்கள் எல்லாருக்கும் இனிப்பா செய்தி மூவாயிரம் ரூபாய் கொடுத்தாரு. எல்லா மக்களும் மகிழ்ச்சியா இருக்காங்க. இல்லைன்னா இவ்வளவு பேர் வந்து பொங்கல் வைக்க வராங்க. குடும்ப அட்டைதாரருக்கு மூவாயிரம் ரூபாய். இன்றைக்கு ஆண்களுக்கெல்லாம் இடம் இல்லை. பெண்கள் ஆறு நோட்டு, புது நோட்டு, அது கூட வீட்டுக்காருக்கு ஐநூறு ரூபாய் கொடுத்துட்டு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் எனக்குன்றாங்க. தலைக்கீழ மாறிட்டு நாடு. தமிழ்நாடு ஒரு முன்னோடி மாநிலமாக மாற்றப்பட்டிருக்குது. குறிப்பாக பெண்களுக்காக எண்ணற்ற திட்டங்களை நிறைவேற்றி தந்து கொண்டிருக்கின்ற ஆட்சி. இந்த ஆட்சியில சமத்துவ பொங்கல், திராவிட பொங்கல், என்ன மாதிரி ஆட்சி நடந்து கொண்டிருக்குது. இதையும் குறை சொல்றதுக்கு புது புது கூட்டணி எல்லாம் இழுத்து பிடிக்குது கம்பெனிங்க. என்னென்னமோ பண்ணுது. நீ எதை பண்ணாலும் இப்ப ஏதோ அதிமுக காரங்க வந்தாங்கன்னு தெரியல, எங்கேயோ இரநூறு இரநூறு பேரை சேர்த்து ஏதோ பொங்கல் விழா கொண்டாடுறேன்னு கொண்டாடிங்கிறாங்கன்னு தகவல். ஆனா இந்த பக்கம் காணும். இந்த செம்மஞ்சேரி இரநூறு வட்டத்தில் வரமாட்டாங்க யாரும். இது வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் கோட்டை. டப்பா சீட்டு வாங்க மாட்டாங்க இந்த வார்டில், இந்த தொகுதியிலே வாங்க மாட்டாங்க. காரணம், அவ்வளவு வரலாற்று சாதனையை படைத்திருக்கின்றார் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர். மருத்துவமனைங்க, ஏழை எளிய மக்களுக்கு மருத்துவமனைங்க. இன்னும் ஒரு சில நாட்கள்ல இந்த மருத்துவமனையை துணை முதலமைச்சரோ முதலமைச்சரோ திறந்து வைக்க இருக்கிறாங்க. இதெல்லாம் சொல்றது ஏசி பேருந்துங்க, தாழ்தள பேருந்துங்க. வெளிநாட்டுக்கு நாங்க போனோமா, வெளிநாட்டுல இருக்கிறவங்க பார்க்கும்போது இந்த பஸ் எல்லாம் நம்ம நாட்டுல ஓடாதான்னு எதிர்பார்த்தோம். இன்னைக்கு எல்லாம் ஓஎம்ஆர் அலங்கரிக்கிறது, ஈசிஆர் அலங்கரிக்கிறது. என்ன மாதிரி பஸ்ஸுங்க, மின்சார பேருந்துங்க. வண்டியில ஏறி உக்காந்தா என்ன பண்றதுன்னே தெரியல. செல்போன் அப்படியே அழகா இன்னும் சென்னை பாரிஸ் வரைக்குமே இறக்குறாங்க. இன்னும் கொஞ்ச நாள்ல மெட்ரோ ரயில் அருமை. இது சமத்துவ பொங்கல். வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வாழ்வா சாவா? யாருக்கு வாழ்வா சாவா? திராவிட முன்னேற்ற கழகத்தில் தமிழ்நாட்டினுடைய மக்கள் உதயசூரியனுக்கு வாக்களித்து தயாராயிட்டாங்க. அதனாலதான் இந்த பகுதி மழை பெஞ்சா இந்த மக்கள் எல்லாம் அவதிக்கு உள்ளாகுங்க. இன்றைக்கு அறுபத்தி ஏழு கோடியில மழைநீர் கால்வாய் பாருங்க, இன்னும் கூடுதலா ஒரு கால்வாய் நூக்கம்பாளையம் ரோட்ல. இப்படி சொன்னா இந்த ஒரு வட்டத்துக்கு மட்டுமே ஒரு நாள் ஒன்று நான் சொல்லிக்கிற செஞ்சுக்கிற சாதனை சொல்லணும். அந்த அளவிற்கு வளர்ச்சி இந்த ஒரே ஒரு பகுதியில மட்டும். அதனால இந்த பகுதி வாழ் மக்கள் தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தின் மூலமாக ஒதுக்கப்பட்ட வீடுகளுக்கு இன்றைக்கு மறுவாழ்வு குடியமர்த்தப்பட்ட வீடுகளுக்கெல்லாம் அனைத்து அடிப்படை வசதிகளும் செய்து கொடுத்தது திராவிட முன்னேற்ற கழகம். ஒரு ஓட்டு அதிமுக போடக்கூடாதுங்க, அந்த கூட்டணிக்கு போடக்கூடாதுங்க. அது ஒரு சவாலா இருக்கணுங்க இந்த பொங்கல் விழாவில் நம்மளாம். அப்பதான் திமுக இன்னும் மேலும் மேலும் இந்த பகுதிக்கு அதிகமான பணிகளை செய்யும். நேரத்தின் அருமை கருதி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நடைபெறுகின்ற இந்த சமத்துவ பொங்கலும் திராவிட பொங்கலுக்கும் நாம் உறுதுணையாக இருந்து தம்பி ஹரி அவர்கள் அந்த நிகழ்ச்சியை சிறப்போடு இரவு பகல் பாராமல் மூன்று நாட்களாக கண் விழித்து மூன்று நாட்களுக்கு மேலால் திட்டமிட்டு இதற்காக ஒரு சிறப்பாக நடைபெற வேண்டும் என்ற எண்ணி இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்து செய்து கொண்டிருக்கின்றார். அவருக்கும் உங்களின் சார்பாக என் சார்பாக நன்றியையும் வாழ்த்துக்களையும் பொங்கல் திருநாள் தமிழர் திருநாள் பொங்கல் வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். நன்றி. எல்லாரும் ஹாப்பியா? எல்லாரும் சந்தோஷமா? தமிழ்நாட்டுடைய முதலமைச்சருக்கு வாழ்த்து சொல்லுங்க எல்லாரும். ஓகே, நன்றி.
எத்தனை நிகழ்ச்சி பொங்கல் நிகழ்ச்சி போயிட்டு வர எல்லாம் நல்லா செஞ்சாலும் இந்த செம்மஞ்சேரியில இந்த வட்டத்துல இவ்வளோ சிறப்பா அவ்வளோ அருமையா பண்ணி இது திராவிட பொங்கல். மாண்புமிகு நம்முடைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அனைவருக்கும் அனைத்தும் சமத்துவ பொங்கல், தமிழ்நாடு தலை நிமிர வைக்கின்ற பொங்கல் என்று நமக்காக ஒரு பொங்கலை மிக மகிழ்வோடு கொண்டாட வேண்டும் என்று துவக்கி வைத்திருக்கின்றார். இந்த பகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் என்னுடைய அன்பிற்குரிய தம்பி, எத்தனை முறை இங்கே அவரை நிற்கச் சொன்னாலும் தலைவருடைய ஆணைப்படி அவர் நிற்கும் பொழுது அவரேதான் வென்று நிச்சயமாக இந்த பகுதியினுடைய சட்டமன்ற முதலமைச்சராக வருவார். அந்த அளவிற்கு மக்கள் பணியிலே தன்னை ஈடுபடுத்தி கொண்டிருக்கின்ற ஒரு சட்டமன்ற உறுப்பினர். நீங்க எந்த நேரம்னாலும் போன் பண்ணாலும் எடுக்கிற ஒரே சட்டமன்ற உறுப்பினர் இவராக தான் இருப்பார். களத்துல உங்களுக்கு என்ன பிரச்சனைனாலும் உடனே வந்து அங்கே நிற்கிற அன்பிற்குரிய தம்பி. இங்கே அனைவரும் இணைந்து சமத்துவ பொங்கலாக இந்த பகுதியிலே நாம் எந்த வேறுபாடையும் பார்ப்பதில்லை. எங்கிருந்து வருகின்றோம், யார் யார் எந்த இடத்திலிருந்து வருகின்றோம் என்ற எந்த விதமான வேறுபாடும் இல்லாமல் தமிழர் திருநாளாகிய பொங்கலை மிக அருமையாக மகிழ்வோடு கொண்டாடுகின்ற இந்த வேளையிலே இதே மகிழ்ச்சி ஒவ்வொரு தமிழனும் தமிழச்சியும் தலை நிமிர்ந்து நிற்க வேண்டும் என்கின்ற உறுதியோடு அதற்காக எல்லா விதத்திலும் நமக்கு குரல் கொடுக்கின்ற, நம்முடைய உரிமைகளை பெற்றுத் தருகின்ற ஒன்றிய அரசு நமக்கு நிதி கொடுக்காமல் வஞ்சித்தாலும் தமிழ்நாட்டிலே இருந்து ஒரு தந்தையாக சகோதரனாக உங்களுக்கு எல்லாவற்றையும் செய்து தருவேன் என்று உறுதியோடு செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சரை வருகின்ற தேர்தலிலும் மீண்டும் முதலமைச்சராக பதவியிலே அமர்த்த வேண்டும். இங்கே இருக்கின்ற தாய்மார்கள் எல்லாருக்கும் தெரியும், நம்ம வீட்டில் நம்ம விடியல் பயணம் போறோம், நம்ம பொன் குழந்தை புதுமைப்பெண் திட்டத்துல ஆயிரம் ரூபாய் வாங்குறாங்க பிளஸ் டூ படிக்கிறவங்க. நம்ம பையன் பிளஸ் டூ படிக்கிற நல்லா படிக்கிற பையனா இருந்தான்னா ம-, மருத்துவரோ இன்ஜினியரோ ஆகணும்னா அவர் தமிழ் புதல்வன் திட்டத்துல ஆயிரம் ரூபாய் வாங்குறாரு. இப்படி அடுக்கிக்கிட்டே போகலாம். எல்லா குடும்பத்திலும் கிட்டத்தட்ட ஒரு மூன்றிலிருந்து நான்கு பயனாளிகளாவது முதலமைச்சருடைய திட்டத்திலே பயன்பெறுகிறவர்களாக இருக்கின்றோம். அதுதான் இது சமத்துவ பொங்கல் என்று சொல்லுவதற்கான அடிப்படை. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்க வேண்டும். தமிழர் திருநாளாம் இந்த பொங்கல் திருநாளில், தமிழ் புத்தாண்டு நன்னாளில் அனைவரும் மகிழ்வோடு ஏற்க வேண்டிய மிக உறுதியான ஒரு சபதம் என்னவென்றால், தம்பி சொன்னதைப் போல நம்மை எதிர்த்து நிற்கின்ற எந்த வேட்பாளருக்கும் டெபாசிட் கூட கிடைக்கக்கூடாது. இப்ப இவர் கிட்டத்தட்ட இந்த பகுதிக்கு செஞ்சதை மட்டும் சொல்லி அரை மணி நேரம் உங்களிடம் விளக்கினார் சட்டமன்ற உறுப்பினர். இப்ப சோழிங்கநல்லூர் தொகுதிக்கு செய்தவற்றை விளக்குவதற்கு மூன்று நான்கு ஆ-, நாட்களுக்கு மேலாகும். தமிழ்நாடு முழுவதும் முதலமைச்சர் கொண்டு வந்திருக்கின்ற திட்டங்களை சொல்வதற்கு நாட்கள் பத்தாது. இப்படி செய்தவற்றை சொல்லி ஓட்டு கேட்பது திராவிட முன்னேற்ற கழகம். ஓட்டுக்காக மட்டுமல்ல, மக்கள் அனைவரும் மகிழ்வோடு இருக்க வேண்டும் என்று எண்ணுவதும் திராவிட முன்னேற்ற கழகம். இந்த நல்ல நாளில் என்னை அன்போடு வரவேற்று, அதிலும் மிக குறிப்பாக இங்கே கூடியிருக்கின்ற தாய்மார்கள் அத்தனை பேருக்கும், உடன்பிறப்புகள் அத்தனை பேருக்கும் பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். நன்றி.